வணக்கம். தமிழகத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய சென்னை, சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய திரு மயிலை என்று சொல்லக்கூடிய மயிலாப்பூரில் அமைந்திருக்கக்கூடிய கபாலீஸ்வரரை பற்றி நாம் அதனுடைய வரலாறை பற்றி என்ன என்பதை நாம் பார்ப்போம். தேவேந்திரன் அமுதம் பெறுவதற்கு திருப்பாற்கடலை கடையும் போது வாசகி என்ற பாம்பு கக்கிய விஷம் விஷக்கொடுமையை கண்டு அனைத்து லோகத்திலும் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கும் அஞ்சி நடுங்கி ஓடின. சிவபெருமான் அனைத்து ஜீவராசிகளையும் காக்கும் பொருட்டு வாசகி கக்கிய அந்த கொடிய ஆலகால விஷத்தை தானே உண்டு எல்லா உயிர்களையும் காப்பாற்றிய நாள்தான் திரியோதசி திதி நாளாகும். இது அமாவாசை பௌர்ணமிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்வரும் இந்த நாள்தான் பிரதோஷ நாளாக அறியப்படுகிறது. தோஷம் என்றால் தடை என்று பொருள். பிரதோஷம் என்றால் பெரிய பாவம், பஞ்சமா பாவங்களாக மது, மங்கை, பொய், கொலை, கொள்ளை பெரிய தடை என்று பொருள். முன் பிறவியிலையும் இப்பிறவியிலையும் மனிதர்கள் செய்கின்ற பாவங்கள், தடைகள் நீங்கி வாழ ஒரே வழி சிவபெருமானை கருணையோடு மனிதர்களுக்கு அருளியிருக்கும் பிரதோஷ கால தரிசனமாகும். இந்த பிரதோஷ தினத்தன்று மாலை நாலு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் சிவ ஆலயம் சென்று சிவபெருமானையும் பார்வதி தேவிக்கும் நந்தி எம்பெருமானுக்கும் பூஜை செய்து வந்தால் மனிதர்கள் செய்கின்ற பாவங்கள், அதனால் ஏற்படுகின்ற தோஷங்கள், தடைகள் எல்லாம் விலகி நல்ல பலன் அடையலாம். இப்பிரதோஷ பூஜை ஈஸ்வரர் உள்ள சிவ ஆலயங்களில் எல்லா கோவில்களிலும் நடைபெறும். பிரதோஷ பூஜை நடைபெறும் போது ஓம் பவாய நமக, ஓம் ருத்ராய நமக, ஓம் மிருடாய நமக, ஓம் ஈசனாய நமக, ஓம் ஸ்நாவ நமக, ஓம் சம்பவே நமக, ஓம் சம்பிரவாய நடி, ஓம் உக்ராய நமக, ஓம் பார்க்கராய நமக, ஓம் பரமேஸ்வராய நமக, ஓம் மகாதேவாய நமக போன்றவற்றைகளை சொல்லும் பொழுது நம்முடைய துன்பங்கள் யாவும் எம்பெருமான் நீக்குகின்றார்.
பிரதோஷ பூஜை செய்வதால் ஏற்படும் நன்மைகள் என்பதை பற்றி துன்பம், பாவம், தடைகள் நீங்கி இன்பம் பெறுவார்கள். மலடு நீங்கி மக்கள் பேறு பெறுவார்கள். கடன் நீங்கி தனம் சேர்ப்பார்கள். வறுமை ஒழிந்து செல்வம் சேர்ப்பார்கள். நோய் நீங்கி நலம் பெறுவார்கள். பாவம் தொலைந்து புண்ணியம் பெறுவார்கள். அறியாமையை நீக்கி ஞானம் பெறுவார்கள். பலன்கள். பிரதோஷ பூஜைக்கு நான் கொடுக்கும் பொருள்கள், நான் கொடுக்கும் பொருள்கள் மூலம் கிட்டும் பலன்கள். பால் கொடுத்தால் நோய் தீரும், நீண்ட ஆயுளை தரும். தேன் கொடுத்தால் இனிய சாரீரம் கிட்டும். பஞ்சாமிர்தம் தந்தால் செல்வ செழிப்பு ஏற்படும். இளநீர் தந்தால் நல்ல மட்கப்பேறு கிடைக்கும். எண்ணெய் தைலம் கொடுத்தால் சுகவாழ்வு கிட்டும். சந்தனம் தந்தால் தெய்வ சக்தி பெறலாம். மலர்கள் கொடுத்தால் தெய்வ தரிசனம் கிட்டும். பன்னீர் கொடுத்தால் தடைகள் நீங்கும் என்று சென்னை மயிலை கபாலீஸ்வரருடைய வரலாறுகளை பற்றி நாம் இங்கு பார்த்திருக்கிறோம். இந்த சிவபெருமானை, இந்த கபாலீஸ்வரரை மக்கள் அனைவரும் தொழுதால் நோய் நொடியின்றி இன்பமாக வாழலாம் என்பதை பற்றி நமது வரலாற்றுகளை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, போற்றி போற்றி. வணக்கம். தமிழகத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய சென்னை.